ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்கெட்டுக்கு கை சுருக்கம் இல்லாமல் எப்படி அழகாக வெட்டுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். நம்ம என்னதான் ஜாக்கெட் தைச்சு போட்டாலுமே ஒரு சில நேரங்களில் வந்து கை வந்து சுருக்க விழுந்துக்கிட்டு இருக்கோம், முன்னாடி பஃப்னு தூக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா நான் ரொம்பவே எளிமையான முறையில் உங்களுக்கு கை வெட்டி காமிக்கிறேன். இது போல் நீங்களும் வெட்டி தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும் ஜாக்கெட்டு. இப்போ நம்ம கை எப்படி சாதா கை, அதாவது பஃபெல்லாம் இல்லாமல் சாதா கை தான் எப்படி வெட்டுறது அப்படின்றத பார்க்கலாம். ஜாக்கெட்டுக்கு எப்பயுமே நம்ம கரையும் கரையும் ஒன்றா போட்டுக்கிடுவோம். கரையும் கரையும் ஒன்றா போட்டு மடிச்சுக்கிடுவோம். இந்த மடிப்பு பகுதி அப்படியே இதை நாலாக மடித்தோம்னா ரெண்டு கையும் நமக்கு வந்துடும். இப்போ நாலாக நம்ம மடித்து போட்டாச்சு. நாலாக மடித்து போடையில் தான் நமக்கு ரெண்டு கையும் சேர்ந்தாப்புல வரும். கையோட அகலம் வந்து நமக்கு எட்டரை, அதாவது ஏழரை இருந்தது. தையலுக்கு ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்துருக்கோம். எட்டரை இந்த துணியில் அப்படியே வந்திருக்கு, அதனால் நான் மடித்து போட்டேன். ஒரு வேளை உங்களுக்கு கம்மியாக இருந்ததுன்னா நம்ம சைடில் ஜாயின் பண்ணலாம். நான் அதுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணுறேன். கீழே வந்து ஒரு ஒரு இன்ச்சு மடித்து ஹெம்மிங் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக சேர்த்துக்கிறோம். இது கீழே மடித்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே கையோட உயரம், இப்போ கையோட உயரம் வந்து ஏழு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு நம்ம சேர்த்துக்கிறோம். கீழே ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்துருக்கோம். மொத்தமாக கணக்கு பண்ணோம்னா கை உயரம் ஏழு, மேலே அரை இன்ச்சு எதுக்காகனா நம்ம ஆம்கோலில் வச்சு தப்போம் இல்லையா, அதுக்காக. அப்போ ஏழரை, கீழே ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்தோம்னா எட்டரை. ஆனால் நம்ம அந்த ஒரு இன்ச்சு தனியாக எடுத்தது போக நான் மேலே வைக்கிறேன். அப்படிங்கிறப்ப இது ஏழு கையோட உயரம், அரை இன்ச்சு தையலுக்கு. மொத்தத்துக்கு பாருங்கள் எட்டரையில் நம்ம குறிச்சிருக்கோம்.
இந்த மாதிரி கை உயரம் எட்டரை வருது. நமக்கு கையோட அகலமும் எட்டரை தான். ஏழரை இருந்தது, ஒரு இன்ச்சு தையலுக்கு நம்ம வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த மடிப்பு பகுதி இருக்கு இல்லையா, நாலாம் மடிப்பு பகுதி இருக்கிறது வெட்டுறவங்களை பார்த்து வச்சுருக்கோம். இதுதான் கையோட நேர் பகுதி. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதுல நம்ம கீழே சைட் ஜாயின் பண்ணுற மாதிரி வரும் இல்லையா கையில், அந்த இடம் வரப்போது. அந்த இதுக்கு நம்ம ஆம்கோலில் வச்சு அட்டாச் பண்ணணும்ல, கையோட வளைவு வர்றதுக்காக இங்கேருந்து ஒரு மூணு இன்ச் எடுங்க. எந்த ஒரு ப்ளவுஸாக இருந்தாலும் மேக்ஸிமம் இந்த அளவு தான், மூணு இன்ச் எடுத்துக்கிறோம். கை அகலம் நீங்கள் அதாவது தையலுக்கு எவ்வளோ விட்டீங்களோ அதை குறிச்சிக்கோங்க. நம்ம ஒரு இன்ச்சு விட்ருக்கோம். ஒரு இன்ச்சு விடலாம், ஒன்றரை இன்ச்சு விடலாம், ரெண்டு இன்ச்சு வரைக்கும் விட்டுக்கலாம். இப்போ இந்த உயரத்தில், கையோட உயரத்தில் இந்த இடத்துல ஒரு ஒரு இன்ச்சு நீங்கள் வச்சுக்கோங்க. இங்கே இந்த அகலத்தை கூட்டி இந்த இடம் கொஞ்சம் ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சுலாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கையை கண்டிப்பாக வந்து சுருக்கு விழுகும். அதனால் இந்த இடத்துல நீங்கள் ஒரு இன்ச்சு வச்சா போதுமானது. இப்போ இந்த ஒரு இன்ச்சுக்கும் இந்த தையலுக்கானதை மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, கையோட அகலம், இந்த இடத்துக்கும் ஒரு கோடு போட்டுறீங்க. எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் கை வந்து இதே மெத்தடில் நீங்கள் சாதா கைக்கு வரைஞ்சி வெட்டி தைங்க. உங்களுக்கு வந்து சுருக்கமே இல்லாமல் அழகாக வரும் கை தைக்கிறது. பாருங்கள், இப்போ இந்த கோடு எவ்வளோ இருக்குன்றதை நம்ம அளக்குறோம். இந்த கோடு வந்து ஏழு இன்ச்சு வருது பாருங்கள். ஏழு இன்ச்சில் பாதி மூன்றரை இன்ச்சு பாருங்கள். ஏழு இன்ச்சில் பாதி மூன்றரை இன்ச்சு. இந்த மூன்றரை இன்ச்சை நம்ம குறிச்சுக்கிறோம், சென்டர் பண்ணுறோம் இந்த மூன்றரை இன்ச்சு. இப்போ இந்த இதுலேருந்து அரை இன்ச்சு மேலே குறிக்கிறோம், இந்த கோட்டுக்கு அரை இன்ச்சு கீழே குறிக்கிறோம். இது அரை, மேலே அரை இன்ச்சும் கீழே ஒரு அரை இன்ச்சும் இந்த சென்டர் பகுதியில் குறிச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த கோட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கு கொண்டு வர்றோம், இதை அப்படியே இந்த பாயிண்ட்டுக்கு கொண்டு வர்றோம். இது வந்து கையோட பின்பகுதியோட வளைவு, இது கை பின்பகுதி வளைவு. இப்போ முன்பக்கம் நம்ம குடஞ்சி கட் பண்ணணும், அப்போ தான் முன்பக்கம் சுருக்கம் இல்லாமல் தூக்காமல் ஃபிட்டாக இருக்கும் கை. இப்போ அதுக்கு என்ன பண்ணுறோன்னா இந்த கோட்டிலேருந்து உள்ளே கூடி ஒரு ஒரு இன்ச்சு குறிச்சிக்கோங்க. இந்த கோட்டில் தான் நீங்கள் குறிக்கணும். அதே போல் இந்த இடத்துலேருந்து இந்த கோட்டில் ஒரு இன்ச்சு குறிச்சிக்கிறோம். கீழேயும் இந்த மாதிரி குறிக்கிறோம், மேலேயும் குறிக்கிறோம். இப்போ இந்த ஒரு இன்ச்சு குறிச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து அப்படியே வந்து இந்த பாயிண்ட்டு கீழே அரை இன்ச்சு குறிச்சிருக்கோம் பாருங்கள் சென்டரில், அதோட நம்ம ஜாயின் பண்ண போகிறோம்.
இப்படி இது வந்து நேரடியாக நீங்கள் இந்த மாதிரி கீழே இறக்கி போட்டுறாமல் கொஞ்சம் மேலே அப்படியே கொண்டு வந்து இந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கையோட வளைவு முன்பக்கத்தில் குடஞ்சது சரியாக வரும். இப்போ கைக்கு நம்ம இது வந்து பின்பக்கத்துக்கான வளைவு, இது முன்பக்கம் குடஞ்சு கண்டிப்பாக வெட்டணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து சரியாக இருக்கும். இப்போ நம்ம கை இதே மெத்தடில் தான் நீங்கள் சின்ன சைஸாக இருந்தாலும் சரி, பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இதே மெத்தடில் இந்த வரைகிறதெல்லாம் இதே மாதிரி வரைங்க, உங்களுக்கு சரியாக வரும். கையோட அகலம் எவ்வளவோ அதை விட தையலுக்கு எவ்வளோ கூ கூட்டணுமோ நம்ம கூட்டிக்கலாம். ஒரு இன்ச்சிலேருந்து ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி கூட்டிக்கோங்க. கூட்டுறதை இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ எந்த ஒரு சைஸாக இருந்தாலும் நம்ம இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் சாதா கை வந்து இப்படி வெட்டுறப்ப உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் தச்சு போடுறப்ப ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இப்படியே வரோம். முத நாலு பீஸை சேர்த்து மேல் வளைவை மட்டும் வெட்டிக்கணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா இது வந்து ஷோல்டருக்கு சென்டராக வரணும், அதுக்காக இது வந்து தையலுக்கான பகுதி. அதே போல் கீழே இது மடித்து தைக்கிறதுக்கான பகுதி. இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு எளிமையாக தைக்கையில் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், கையை நான் விரிக்க போகிறேன். விரிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இது ஒரு கை, இது ஒரு கை, ரெண்டு கை இருக்குது. இந்த இடத்துல மடிப்பு பகுதியாகவே இருக்குது. இப்போ கையோட முன்பகுதியை நம்ம குடஞ்சி கட் பண்ண போகிறோம். குடஞ்சி கட் பண்ணையில் பாருங்கள், இந்த கோட்டுலேருந்து நம்ம இப்படியே கட் பண்ணிட்டு வரணும் முன்பக்கத்துக்கு. இந்த கோடு தெரியுதா? இந்த கோட்டுலேருந்து இப்படியே கட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த முன்பக்கம் ஷேப் வந்து அழகாக பாருங்கள். இது முன்பக்கம் அப்படின்ற அடையாளத்துக்கு நம்ம மார்க் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு தனித்தனியாக கையை எடுத்து காமிக்கணுங்கிறதுக்காக சைடில் வெட்டிடுறேன். நீங்கள் கீழே மடித்து தச்சுட்டு, நெட்டாக மடித்து தச்சுட்டு அதுக்கப்புறம் சைடை வெட்டி விடுங்க. இப்போ ரெண்டு கையும் தனித்தனியாக வந்துடும் பாருங்க. இப்போ பாருங்கள், இது பின்பகுதிக்கான வளைவு, இது முன்பகுதிக்கான வளைவு. வலது கை இடது கை தனித்தனியாக நமக்கு வந்துருச்சு. இதே போல் நீங்களும் வெட்டி தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். கை சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.